எல்லோருக்கும் வணக்கம், நான் தீபக். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரெஞ்சில் முதல் குழு வினை சொற்களுக்கு நிகழ்கால உருமாற்றம் எப்படி அமையுது என்பதை நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். வாங்கள் தமிழில் பிரெஞ்சு கற்போம். ஓகே, அப்போ இந்த நிகழ்கால உருமாற்றம் அதை பார்க்கறதுக்கு முதல்ல நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும், பிரெஞ்சு வினை சொற்கள் வந்து மூன்று வகையாக மூன்று குழுக்களாக பிரிச்சிருக்கிறாங்க. ஓகே, அப்போ இந்த முதல் குழு வந்து நாங்கள் பிரெஞ்சில் வந்து le premier groupe என்று சொல்லுவோம். Premier groupe முதல் குழு. இரண்டாம் குழு deuxième groupe, deuxième groupe. மூன்றாவது troisième groupe. இங்கே troisième groupe. இங்கே அப்போ இந்த மூன்று குழுக்கள் உள்ளது. அப்போ அந்த மூன்று குழுக்கள் பார்த்தீங்கன்னா எந்த அடிப்படையில் பிரிச்சிருக்கிறாங்க என்றால் அந்த கடைசி இரண்டு சொற்கள், கடைசி இரண்டு எழுத்துக்களை வச்சு தான் நாங்கள் இப்படி பிரிச்சிருக்கிறாங்க. அப்போ முதல் குழு பார்த்தீங்கன்னா அது வந்து கடைசி ரெண்டு எழுத்துக்கள் வந்து E R என்று முடியும், அலே என்ற வினை சொல்லை தவிர. இரண்டாவது குழுக்கு பார்த்தீங்கன்னா E R என்று அது முடிவை பெறும். மூன்றாவது அது கொஞ்சம் வித்தியாசம், E R, E R மற்றும் R. இப்போ இந்த மூன்று இது முடிவுகளையுமே கொண்டு வரும் மூன்றாம் குழு. நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறது இந்த அந்த முதல் குழு வினைச்சொற்கள், அதாவது E R என்று முடிவை கொண்டு வரும் வினைச்சொற்கள் என்ற நிகழ்காலத்தை நாங்கள் பார்க்க போறோம். ஓகே, அப்ப முதல் குழு வினைச்சொற்கள் பார்த்தீங்கன்னா சில உதாரணங்கள் கொடுத்துருக்கிறேன். நீங்க parler பேசுதல், parler நேசித்தல், aimer நேசித்தல், aimer பாடுதல், chanter, regarder என்றால் பார்த்தல், இதை போல. ஓகே, அப்ப நீங்கள் இதுதான் இந்த முதல் குழுண்ட வினை சொற்கள். இப்படி E R என்றதை கொண்டு முடியும். நீங்கள் ஒன்று ஞாபகம் வச்சிருக்கணும் என்றால் அலே என்ற வினைச்சொல், அலே என்றால் செல்லுதல். இந்த அலே என்ற வினைச்சொல் வந்து முதல் குழுக்குள்ள வராது. ஓகே, அது ஒரு ஒரு விதி விலக்கு. அது வந்து ஒரு விதி விலக்கு, அதனுடையால் அது இதுக்குள்ள வராது, முதல் குழுக்குள்ள வராது, அது மூன்றாம் குழுக்குள்ள தான் வரும். ஓகே, அப்ப அந்த முதல் குழு வினை சொற்கள் என்ற நிகழ்கால முடிவுகள் எப்படி அமைதென்ற பார்ப்போம், இந்த உருமாற்றம் எப்படி இருக்கின்ற பார்ப்போம். அந்த உதாரணத்துக்கு இப்ப இந்த parler, aimer, chanter போன்ற வினைச்சொற்கள் எப்படி மாறுதுன்ற பார்ப்போம். ஓகே, அப்ப இந்த எப்படி என்றால் நாங்கள் அந்த நிகழ்காலத்துக்கு இந்த parler இந்த உதாரணத்தை வச்சுக்கொள்வோம். பார்லேன்னு பார்த்தீங்கன்னா அந்த கடைசி எழுத்து ரெண்டு எழுத்து E R, E R. அப்ப நாங்கள் நிகழ்காலத்துக்கு இந்த வினைச்சொல்லை நாங்கள் உருமாற்றம் செய்வதற்கு அந்த E R என்றதை நீக்கிவிட்டு நான் என்றதற்கு நான் je, நான் என்பதற்கு E நீக்கிவிட்டு உ என்றதை மட்டும் நாங்கள் முடிக்க வேண்டும். E என்றதை எடுத்துவிட்டு உ என்றதை முடிக்க வேண்டும். Tu நீ என்பதற்கு அதே E R என்றதை எடுத்துட்டு S போட்டு நாங்கள் முடிக்க வேண்டும். இல் அவன் என்பதற்கு அதே போல E R என்றதை எடுத்துட்டு உ இணைக்க வேண்டும். எல் அவள், அதுக்கும் E எடுத்துட்டு உ.
நாங்கள் on, அதுக்கும் E R என்று எடுத்துட்டு E என்று இணைக்க வேண்டும். இதே நூ என்றாலும் நாங்கள் தான். ஓகே, அந்த அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் அந்த E R என்று எடுத்துட்டு O N S என நாங்கள் இணைக்க வேண்டும். நூக்கு O N S என்றை நாங்கள் இணைக்க வேண்டும். வு என்றால் வு என்றால் நீங்கள். ஓகே, அப்ப இந்த நீங்கள் அதுக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் E R என்றை நீக்கிறோம். இதுக்கு நாங்கள் E Z இணைக்கிறோம். E R எடுத்துட்டு E Z. Okay, அப்ப இல் இல் அந்த கடைசியில் எஸ் வரும், நாங்கள் இல்ஸ் என்று வாசிக்கிறோம் இல்லை. ஓகே, இல் அதுவும் இல் தான், அதனால் அவர்கள். ஓகே, அவர்கள் அதுக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அந்த E R எடுத்துட்டு E N T நாங்கள் சேர்க்கிறோம். எல் அவள்கள், அதுக்கும் E R எடுத்துட்டு E N T என்பதை நாங்கள் இணைக்கிறோம். ஒரு சிறிய ஒரு உதாரணம் பார்ப்போம், உங்களுக்கு இன்னும் முழுமையா விளங்கும். பாலே என்ற உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். பேசுதல். ஓகே, பாலே என்ற உதாரணம். அப்ப அதுக்கு எப்படி அமைது என்றதை பார்ப்போம். ஓகே, இப்ப நான் பேசுகிறேன் என்றால் அதை சொன்ன மாதிரி நான் அந்த E R முடிகிற வினைச்சொல். அப்ப நாங்கள் அந்த கடைசி ரெண்டு E R அதை எடுத்துட்டு ஒரு உ ஒன்று இணைக்கிறோம். ஓகே, அப்ப நான் பேசுகிறேன் je parle. நீ பேசுகிறாய் tu parles. அவன் பேசுகிறான் il parle. அவள் பேசுகிறாள் elle parle. நாங்கள் பேசுகிறோம் on parle. நாங்கள் பேசுகிறோம் நூவை பயன்படுத்தும் பொழுது nous parlons. Nous parlons. நீங்கள் பேசுகிறீர்கள் vous parlez. Vous parlez. Okay, இந்த U Z என்று முடிஞ்சாலும் உச்சரிப்பு வந்து ஏ என்றுதான் வாசிக்கணும். Vous parlez. அவர்கள் பேசுகிறார்கள் ils parlent. Ils parlent. Okay, அந்த கடைசி என் தேக்கு உச்சரிப்பு கிடையாது. ஓகே, இந்த மட்டும் இந்த வினைச்சொல் மட்டும் இல்லை, எல்லா வினைச்சொற்களுக்கும் அப்படித்தான். கடைசி என் தேக்கு உச்சரிப்பு கிடையாது. ஓகே, அப்ப இல் parle அவர்கள் பேசுகிறார்கள். அவள்கள் பேசுகிறார்கள். அதாவது ஒரு கூட்டத்துல எல்லாருமே பெண்களா இருக்கும் பொழுது அவள்கள் பேசுகிறார்கள். அது வந்து எல் parle. Elles parlent. Voilà. Parler பார்த்து நாங்கள் அது போல இன்னொரு உதாரணம் ஒன்று பார்ப்போம். Regarder. Regarder என்றால் பார்த்தல். ஓகே, அப்ப சொன்ன அதுவும் வந்து பாத்தீங்கன்னா முதல் குழுக்குள்ள தான் வருது. ஏர்ல முடியுது. அதுக்குரிய உருமாற்றம் எப்படி என்று பார்ப்போம். ஓகே, அப்ப நான் பார்க்கிறேன் je regarde. நீ பார்க்கிறாய் tu regardes. அவன் பார்க்கிறான் il regarde. அவள் பார்க்கிறாள் elle regarde. நாங்கள் பார்க்கிறோம் on regarde. நாங்கள் பார்க்கிறோம். நூ ஒன்றை பயன்படுத்தி nous regardons. நீங்கள் பார்க்கிறீர்கள் vous regardez. அவர்கள் பார்க்கிறார்கள் ils regardent. Ils regardent. அவர்கள் பார்க்கிறார்கள் elles regardent. Elles regardent.
ஓகே, அப்ப இந்த பிரெஞ்சில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்ச காலம் படிச்சு கொண்டு போய்க்கிற உங்களுக்கு விளங்கும், இந்த பிரெஞ்சு மொழியில நிறைய விதி விலக்குகள் இருக்கு. ஓகே, நீங்கள் போக போக நிறைய நீங்கள் பார்ப்பீங்க. ஓகே, அப்ப அந்த மாதிரி இப்ப இந்த முதல் குழு நிகழ்கால உருமாற்றத்துக்கும் சில விதிவிலக்குகள் இருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்ப முதல் குழு என்றால் என்னன்னு சொன்னான், கடைசி ஏ என்று முடிகிற வினைச்சொற்கள் தான் முதல் குழுக்குள்ள இணையும் என்று சொன்னான், அலே என்ற வினைச்சொல்லை தவிர. ஓகே, அப்ப இதுல பாத்தீங்கன்னா அப்ப அந்த ஏ என்று முடியும் பொழுது இதே ஜே ஏ என்று முடிஞ்சது என்றாலும் இல்லாட்டி சே ஏ என்று முடிஞ்சதென்றால் நாங்கள் வந்து ஒரு சிறிய மாற்றம் ஒன்று செய்ய வேண்டும். அது என்னன்றதை பார்ப்போம். இதே ஜே ஏ என்று முடிந்ததென்றால் உதாரணத்துக்கு மோஜே என்ற வினை சொல்ல எடுப்போம். மோஜே என்றால் சாப்பிடுதல். ஓகே, மோஜே என்றால் சாப்பிடுதல். அப்ப மோஜே என்றதுக்கு இப்ப நான் சாப்பிடுகிறேன், je mange. நீ சாப்பிடுகிறாய், tu manges. அவன் சாப்பிடுகிறான், il mange. அவள் சாப்பிடுகிறாள், elle mange. நாங்கள் சாப்பிடுகிறோம், on mange. நூவை பயன்படுத்தி நாங்கள் சாப்பிடுகிறோம் என்ற பொழுது நாங்கள் பார்த்தீங்கன்னா கூடுதலாக ஒரு உ ஒன்று இணைக்க வேண்டும். ஓகே, இங்கு பார்த்தீங்கன்னா நீளத்துல கொடுத்திருக்கிறேன், கூடுதலாக ஒரு உ ஒன்று இணைக்க வேண்டும். அப்படி இணைச்சால்தான் உச்சரிப்பு வந்து நூ மோஜோன் என்று எங்களுக்கு பிரெஞ்சில் உச்சரிப்பு சரியாக கிடைக்கும். நூ மோஜோன். இதே நாங்கள் அந்த உ என்றதை நாங்கள் பயன்படுத்தாமல் விட்டோம் என்றால் உச்சரிப்பு வந்து நூ மோகோன் என்ற மாதிரி போயிடும். ஓகே, அப்ப அது அதை தவிர்க்கத்தான் நாங்கள் வந்து நூ மோஜோன் என்று நாங்கள் அந்த உச்சரிப்பை பெறுவதற்கு ஒரு உ ஒன்று இணைக்க வேண்டும். அதான் அந்த விதிவிலக்கு. மற்றதுக்கு அப்படியே தான் மிச்சது எல்லாத்துக்கும். உதாரணத்துக்கு இப்ப நீங்கள் சாப்பிடுகிறீர்கள், vous mangez. அவர்கள் சாப்பிடுகிறார்கள், ils mangent. அவர்கள் சாப்பிடுகிறார்கள், elles mangent. அடுத்த விதிவிலக்கு C E R என்று முடிகிற வினைச்சொற்கள். உதாரணத்துக்கு கொமோசே என்ற வினைச்சொல்லை எடுப்போம். கொமோசே என்றால் தொடங்குதல் என்று அர்த்தம். ஓகே, ஒரு விஷயத்தை தொடங்குதல். ஓகே, அப்ப அதுக்குரிய conjugaison நீ உருமாற்றம் எப்படி என்று பார்ப்போம். இப்ப நான் தொடங்குகிறேன் நிகழ்காலத்துல, je commence. நீ தொடங்குகிறாய், tu commences. அவன் தொடங்குகிறான், il commence. அவள் தொடங்குகிறாள், elle commence. நாங்கள் தொடங்குகிறோம், ஓ பயன்படுத்தினாலும் on commence. நாங்கள் தொடங்குகிறோம். நூ என்றதை பயன்படுத்தும் பொழுது நாங்கள் வந்து சே என்ற எழுத்துக்கு பதிலாக சே செஜி நாங்கள் பயன்படுத்துகிறோம். சேக்கு பதிலாக சே செஜி. ஓகே, அந்த சே செஜி என்ற எழுத்துக்குரிய விளக்கம் வந்து நான் இன்னொரு வீடியோவில் நான் செஞ்சிருந்தேன். அதை அந்த வீடியோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் அதை பிறகு பார்க்கலாம். ஓகே, அப்ப அதுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சேக்கு பதிலாக சே செஜி சேர்க்கிறோம். ஓகே, அதுக்கு அதுக்குரிய காரணம் என்னென்றால் நாங்கள் சே என்ற எழுத்தை சேர்த்தோம் என்றால் உச்சரிப்பு வந்து கோமோங்கோ என்ற மாதிரி போயிடும். ஓகே, அப்ப அதை அதை தவிர்ப்பதற்கு தான் நாங்கள் இந்த சே செஜியை பயன்படுத்தி கொமோசோன் என்ற உச்சரிப்பை நாங்கள் பெறுறோம். ஓகே, நூ கொமோசோன், நாங்கள் தொடங்குகிறோம்.
இதை நீங்கள் தொடங்குகிறீர்கள், vous commencez. அவர்கள் தொடங்குகிறார்கள், ils commencent. அவர்கள் தொடங்குகிறார்கள், elles commencent. மற்றதுக்கு மாற்றங்கள் கிடையாது. Très bien. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வீடியோட முடிவுக்கு வரோம். அப்போ இதுதான் அந்த நிகழ்கால முதல் குழு வினை சொற்கள் நிகழ்கால ஒரு மாற்றம் இப்படித்தான் அமைய போகுது, மாற்றங்கள் கிடையாது. இதே தான் நாங்கள் எல்லா வினை சொற்களும் இதே மாதிரி தான். ஓகே, அப்ப நீங்கள் என்ன செய்யணும் என்றால், இப்ப ஒரு உதாரணத்துக்கு ஒரு வினை சொல்லை எடுத்து எடுத்துக்கொண்டு நிகழ் முதல் முதல் குழு வினை சொல்லை எடுத்துக்கொண்டு நீங்கள் பயிற்சி செய்யலாம், எப்படி அது உருமாறுதுண்டு. ஓகே, அதற்காக ஒரு சிறிய உங்களுக்கு ஒரு சிறிய பயிற்சி என்று பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு இரண்டு வசனங்கள் கொடுத்திருக்கிறேன். ஓகே, பாலா இப்படி இருக்கு. அந்த தமிழ் அர்த்தத்தை நான் சொல்றேன். ஓகே, முதல் முதல் வசனம் பார்த்தீங்கன்னா, நான் சோறு சாப்பிடுகிறேன், நான் சோறு சாப்பிடுகிறேன். இரண்டாவது, நாங்கள் வேலை செய்ய தொடங்குகிறோம், நாங்கள் வேலை செய்ய தொடங்குகிறோம். ஓகே, அப்ப இந்த ரெண்டு வசனம் எப்படி நிகழ்காலத்துக்கு இந்த ரெண்டு வினை சொற்கள் எப்படி உருமாறுது என்றதை நீங்கள் எனக்கு கொமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இதே போல இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த மாதிரி இந்த நிகழ்காலம் உங்களுக்கு முழுமையா விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த முதல் குழுன்ற நிகழ்காலம். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய கருத்தை எனக்கு மறக்காமல் தெரியப்படுத்துங்க கொமெண்ட்ஸ்ல. மற்றும் இன்னொரு வீடியோவை சந்திக்கிறேன். அதுவரை நான் தீபக். இன்னொன்று, நீங்கள் வந்து நான் ஒவ்வொரு திங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரெஞ்சு பாடத்தை எல்லாருக்கும் இலவசமா இமெயில் மூலம் நான் அனுப்புகிறேன். ஓகே, அதுல உங்களுக்கு அந்த இமெயில் உங்களுக்கு பெறணும் என்றால் நீங்களும் என்னுடைய வெப்சைட்டான French Kalvi டாட் காம் என்றதுக்குள்ள நீங்கள் போய் உங்களுடைய இமெயில் அட்ரஸ், அதாவது உங்களுடைய மின்னஞ்சல் முகவரியை நீங்கள் பதிவிட்டால் மட்டும் போதும். ஒவ்வொரு திங்களும் ஒரு இலவச பிரெஞ்சு பாடத்தை நீங்கள் பெறலாம். நன்றி.